படைத்தால் அது படைப்பாகுமா இலக்கியமாகுமான்னு ஒரு கேள்வி. கற்பனை இல்லாமல் ஒரு கருத்து சொல்லப்பட்டால் அது இலக்கியமாகுமா என்று ஒரு கேள்வி. அப்ப எது வந்து எப்படி வந்து நிற்கிது, என்ன பண்ணுது? ஒரு காட்சி, ஒரு காட்சியை பார்க்கிறான் ஒரு கவிஞன், ஓரேர் உழவன் என்கிற புலவன் ஒரு காட்சியை பார்க்கிறான். ரொம்ப அழகா நாலு வரி பாட்டுங்க, வெறும் ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் தெரியும். அதை பார்த்தீங்கன்னா நாலே நாலு வரி பாட்டு. அதழ் எரிந்தன்ன நெடுவன் கலரின். நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி எம்எம் திரை படம் போடப்படுகிறது, இங்க சினிமா போட்டாங்களா அது மாதிரி போடப்படுகிறது. ஒரு தோலை உரிச்சு எடுத்த மாதிரி ஒரு கலர் நிலம், ஒண்ணும் கிடையாது. புல் பூண்டு மேடு பள்ளம் கல்லு மண்ணு மலை எதுவுமே கிடையாது. அப்படியே தோலை உரிச்சு எடுத்தா அப்படி சக்கச்சவீர்னு உடம்பே காந்திர மாதிரி அதழ் எரிந்தன்ன நெடுவன் கலர் நிலம், வேஸ்ட் லேண்ட், எதுவுமே கிடையாது. முதல் வரி அதுதான். ஒரு காட்சி, ஒருவன் ஆட்டும் புல்வாய் போல. நீங்க பாத்தீங்கன்னா இந்த சைடுல இருந்து இந்த சைடை நோக்கி ஒரு மான், புல்வாயின்னு பேரு, மாடு, மானுக்கு பேரு புல்வாய், புல்லை தின்கிற வாயை உடையது புல்வாய். நீங்க திருநெல்வேலி போற வழியில புல்வாய்ப்பட்டின்னு ஊர் இருக்கு, புல்வாய்க்கரை ஊர் இருக்கு. புல்வாமா கூட அந்த புல் இதாக இருக்கலாம். அந்த பக்கம் அங்கிட்டு மான்கள் காஷ்மீர்ல தெரிஞ்சாலும் தெரியலாம். ஒருவன் ஆட்டும் புல்வாய் போல ஒரு மான் இப்படி என்ட்ரி ஆகுது, உயிரை வெறுத்து ஓடுது. பின்னாடி ஒரு வேட்டுவன் கையில் அம்பும் வில்லுமாக அதை விரட்டி கொண்டு செல்கிறான். இது ரெண்டாவது வரி. முதல் வரி காட்சி, கலர் நிலம், எதுவுமே இல்லாத கலர் நிலம், ஒரு மரம் செடி கொடி பள்ளம் மேடு எதுவும் கிடையாது. ரெண்டாவது வரியில ஒரு மான் போகுது, அதை விரட்டி கொண்டு ஒரு வில்லும் அம்புமாக போகிறான். இந்த புலவன் நம்ம கிட்ட பேசுறான், பாத்தியா ரெண்டு காட்சி உன்கிட்ட காமிச்சனா? ஆமா, கொடுமையானது, நிச்சயம் மாட்டுமையாது. ஏன்னா அது ஓடி ஒளியிறதுக்கு ஒண்ணும் கிடையாது, நம்ம அடிச்சிருவான், மான் வீழ்ந்துரும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம சொல்லுவோம். மூணாவது வரி சொல்றான் அந்த புலவன், ஏய் ஓடி உய்தலும் கூடுமன்னா. எப்பா தப்பிச்சிரும்டா, தப்பிச்சிரும். எப்படியா தப்பிக்கும்? எதுவுமே இல்லையே, எப்படி ஒளிந்து தப்பிக்கும்? இங்கிட்டு இங்கிட்டு குடுக்கு நெருக்கமா ஓடியில தப்பிக்கணுமே, எப்படி தப்பிக்கும்? தப்பிக்கிறோம்டா. கடைசி வாரியில, கடைசி வரியில தான் அந்த கவிதையே இருக்கு. முதல் காட்சி, ரெண்டாவது காட்சி, மூணாவது இவனுடைய ஸ்டேட்மெண்ட். ஓடி உய்தலும் கூடும், இது ஓடி பிழைத்து கொண்டாலும் உண்டு. என்னுடைய வாழ்க்கை இருக்குல்ல, அப்பதான் சொந்த வாழ்க்கையை சொல்லுகிறான். ஒக்கல் வாழ்க்கை தக்குமா காலே. நம்ம மனித வாழ்க்கை இருக்க குடும்பங்களோடு கணவன் மனைவி பிள்ளைகள் நாத்தனார் மாமியார் கொழுந்தனார் மாமனார் எல்லாரும் சேர்ந்து வாழுகிற வாழ்க்கைக்கு பேரு ஒக்கல் வாழ்க்கை. ஒக்கம்னா ஒக்கல்னா உறவுன்னு அர்த்தம், சுற்றம்னு அர்த்தம். நம்ம வாழுகிற வாழ்க்கை இருக்க எல்லா மனிதனுக்கும் இந்த எண்ணம் தோணும். திடீர்னு சாமியார போயிடலாமா, ஓடி போயிடலாமா, அங்க போயிடலாமான்னு ஒவ்வொரு தடவையும் தோணும், துன்பம் துரட்டும் போதெல்லாம். அப்ப என்ன செய்யுமா, இந்த மானை துரத்திக்கிட்டு ஓடிச்சுன்னா இந்த மான் கூட தப்பிச்சிரும், நான் ஓடி போய் ஒளிஞ்சிடலாம்னு நினைக்கும் போது தப்பிக்க முடியாது. ஏன்னா நான் ஒரு காலை எடுத்து வச்சா அப்பா எங்க போற அப்படின்னு ஒரு பிள்ளை காலை பிடிக்கும்.
எப்பா எங்க போற அப்படின்னு ஒரு பிள்ளை கையை பிடிக்கும். ஏங்க போகாதே போகாதே என்களவான்னு கண மனைவி இடுப்பை பிடிப்பா. இப்படி ஒவ்வொன்றும் சூழ்ந்து நின்று வாழ்க்கையை இப்படி நெய்யப்பட்டிருக்கிற வாழ்க்கை, பின்னப்பட்டிருக்கிற வாழ்க்கை, பின்னுதல் நடந்த வாழ்க்கை, சிலந்தி வாழ்க்கை, ஒக்கல் வாழ்க்கை தடுத்து கொண்டிருக்கிறது. தக்குமா காலைன்னு நாலே வரியில உலக தத்துவம், உலக கருத்து, உலக உண்மை முழுவதையும் போட்டு உடைத்திருக்கிறான் ஓரேர் உழவன் என்கிற சங்க இலக்கிய புலவன். இதுல நாலு கருத்தா இருக்கு. ஆனா என்ன தெரியுது நமக்கு? காட்சி தெரியுது, எல்லாம் தெரிகிறது, எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. அவர் புலவர் அப்படிதான் சொல்லுவாரு. அதுல கடைசியில வந்து தன்னுடைய சொந்த வாழ்க்கையும் சொல்லி எல்லாம் முடிக்கும் போது இது கருத்தா கற்பனை நயமா, இது கருத்தா கற்பனை நயமா கேட்டீங்கன்னா இது கருத்து தாங்க அப்படி இல்லை. இதுல ஒரு பெரிய காட்சி இருக்கிறது இல்ல. அந்த ஓடு ஒளிவதற்கு இடமில்லாத மான் கூட தப்பித்து பிழைத்து விடும். எந்த அறிவும் இல்லாத, எந்த சுய சிந்தனையும் இல்லாத மான் கூட தப்பித்து பிழைத்து விடும். மனிதன் பிழைக்க முடியாது என்கிற கூற்று இருக்குல்ல, இவன் பட்ட பாடு, உறவுகள் சூழ்ந்து வாழுகிற வாழ்க்கை, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கற்பனையின் துணை கொண்டு இல்லற வாழ்க்கை என்பது இவ்வளவு சிக்கலுக்குள்ள வாழ்க்கையை வாழ்வதிலையும் ஒரு சிறப்பு இருக்கிறது, ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. ஒரே ஒரு பாட்டுங்க, இது கற்பனையா கருத்தா அப்படி யோசிச்சு பார்த்துட்டு முடிச்சிடலாம். நிறைய சொல்லலாம், நிறைய இலக்கியங்கள் சொல்லலாம். இப்ப நான் வந்து இந்த நீராருங்கடலுடுத்த சொல்லணும், அதுக்கு ஆரம்பத்தில் சொல்லிட்டு போயிட்டேன். நாஞ்சில் நாட்டை சேர்ந்த நம்முடைய கவிஞர் அவர் வந்து மனோன்மணியத்துல எழுதின பாட்டை தான் நீராரும் கடலுடுத்தன்னு வச்சோம். இது கற்பனையா கருத்தான்னு பார்க்கலாம். தமிழ்தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும் சீராரும் வதனமன திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்த நரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழடங்க. பரவாயில்ல, சரியா சொல்லிட்டேன். ஏன்னா பெரும்பாலும் கூட்டத்தோட சொல்லியே பழக்கப்பட்டிருப்பான். கடைசியில வாழ்த்துதுவேன்னு மட்டும் சத்தமா சொல்லிட்டு போயிடுவான், முடிஞ்சு போச்சு. ஜனகணமன இதெல்லாம் தனியா சொல்ல சொல்லுங்க, எல்லாரும் மாட்டிக்குவோம். இப்ப நீராரும் க-, இது எவ்வளவு அழகான அந்த இதுல இப்போ ஒரு புதிய ஒரு படம் எடுக்கணும்னா ஒரு குறும்பட இயக்குனர்கிட்ட இதை சொன்னோம்னு வச்சுங்களேன், பிரமாதமான ஒரு படமா எடுக்கலாம் இந்த தமிழ்தாய் வாழ்த்தை. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை, நீர் சூழ்ந்த கடல், கடல் நீர் ஆறும் கடல் உடுத்த, இந்த கடலை தண்ணீரால் சூழ்ந்த கடலை ஆடையாக உடுத்தியிருக்கிறாள் யாரு? நிலமடந்தை, பூமித்தாய். ஏன்னா முக்கால் பங்கு தண்ணீர், அப்புறம் நிலம். இப்ப நிலமடந்தையிலிருந்து ஆரம்பிக்கிறார். ஒரு பெரிய லாங் ஷாட் கேமரா கொண்டு போய் நிலாவுக்கு பக்கத்துல இருந்து பூமி எடுக்கிறார். நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை ஒரு பெண்ணாக இருக்கிறாள். நிலவு நிலா நிலப்பெண்ணாக இருக்கிறாள், தரை பெண்ணாக இருக்கிறாள். உலகம் ஒரு பெண்ணாக இருக்கிறது, நிலம் ஒரு பெண்ணாக இருக்கிறது. நிலமடந்தை கடலை ஆடையாக சுற்றி இருக்கிறது. நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும், ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய, சீராரும் ரொம்ப சீரோடு இருக்கக்கூடிய வதனமென. வதனம்னா என்ன பல பேருக்கு தெரியாது. வதனமே சந்திர பிம்பமோன்னு ஒரு பாட்டு, தமிழ் பாட்டு அந்த காலத்துல. அவருக்கு ஐயாவுக்கு தெரியும், சவுந்தரராஜனுக்கு. ரொம்ப அழகா பாடினார். கண்ணிருந்தும் குருடா இருந்து விட்டேன், என்ன மாதிரி வாய்ஸு. டிஎம்எஸ் எல்லாம் பார்த்தாருன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவார். வதனமே சந்திர பிம்பமோ, பாகவதர் பாட்டு. வதனம்னா என்ன? முகம். முகம். நிலமடந்தைக்கு, கடலை ஆடையாக உடுத்திருக்கிற நிலமடந்தைக்கு எழிலான சீராரும் வதனமென முகத் முகமென திகழ் பரத கண்டம். அப்போ உலகம் என்கிற நிலமடந்தை கடலை ஆடையாக உடுத்திருக்கிறாள். அந்த நிலமடந்தைக்கு முகமாக எது இருக்கிறது? பரத கண்டம் இருக்கிறது. அண்ணே தெளிவா கேளுங்கண்ணே, தூங்கிறாதீங்க. பரத கண்டம் இந்த இந்திய தேசம் இருக்கிறது. சீராரும் வதனமென திகழ் பரத கண்டம். இது எப்படி பாருங்க, ஒரு டாப் லாங் ஷாட்டு உலகத்தை காட்டுறான். நிலப்பெண்ணாக தெரிகிறாள், கடலை ஆடையாக உடுத்திருக்கிறாள். இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப்பு, முகத்துக்கு மட்டும் வாங்க. சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தக்க சிறும் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடும். தெக்கணம் அந்த அந்த முகத்துல தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய நம்முடைய தெக்கணமும், தட்சிணம் என்று சொல்லக்கூடியது தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடு, இந்த நாலு நாடும் அது எப்படி இருக்கிறது? தக்க சிறு பிறை நுதலும். தெக்கணம் எப்படி இருக்கிறது? தெற்கு பகுதி பிறை நெற்றியாக இருக்கிறது, பிறை நுதலாக இருக்கிறது தெற்கு பகுதி. தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. இது நிரல் நிறையாக வைக்கப்பட்ட ஓமை. தெற்கு பகுதி பரத கண்டம் முகமாக இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய தட்சிணம் என்று சொல்லக்கூடிய இது வந்து நெற்றியாக இருக்கிறது. பூமித்தாய் பரத முகம், அதுல வந்து நெற்றியாக தெக்கணம் தட்சிணம் சவுத்து, அதுல வந்து திராவிட திருநாடு எது இருக்கிறது? நெற்றியில தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமாக இருக்கிறது. திலகம்னா நம்ம வைக்க இப்ப வைக்கிற ஒட்டு பொட்டு கிடையாது. அந்த காலத்துல அம்பர் வச்சு அதுல அழகா குங்குமத்துல பொட்டு வைப்பாங்க. அம்மாக்கள் பாட்டிகள் வச்சிருப்பாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. தரித்த சாந்து பொட்டு திலகமிடுவது அப்படின்லாம் அது அது சாந்தாவும் இருக்கும் சார்.
தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகம். இதுவரைக்கும் அப்படியே கேமரா கொண்டு வந்து உலகத்தை காமிச்சு, பூமி நிலமடந்தையை காமிச்சு, முகமாக பரத கண்டத்தை காமிச்சு, தெற்கு பகுதியாகவும் திலகமாகவும் இருக்கக்கூடிய அந்த திராவிடமாக இருக்கக்கூடிய நெற்றியையும் திலகத்தை வரைக்கும் அப்படியே க்ளோஸ்அப்ல கொண்டு நிப்பாட்டார். பெரிய பொட்டு தான் இப்ப எனக்கு நிற்கிறது, திராவிட நல் திருநாடாக பொட்டு நிற்கிறது. அப்படியே டிஃப்யூஸ் ஆகி தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே அப்படியே காட்சி மறைந்து அங்கிருந்து ஒரு வாசனை கிளம்புகிறது. அதை நீங்க காட்சிப்படுத்த முடியாது, கண்ணால பார்க்க முடியாது, கற்பனை செய்து பார்க்கலாம். தக்க சிறு பிறைதலும் தரித்தனரும் திலகமுமே அங்கிருந்து கிளம்புகிறது, புகையாக கிளம்புகிறது, அத்திலக வாசனை போல் அங்கிருந்து கிளம்புகிறது. அத்துலக வாசனை, அங்கிருந்து கிளம்புகிற அந்த வாசனை, புகையாக கிளம்புகிற ஆவியாக கிளம்புகிற வாசனை, கற்பனை செய்து பார்க்கிற வாசனை, அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் போய் பரவுகிறது. நிலமடந்தை, முகம் பரதக்கண்டம், தெக்கணம் நெற்றி, திராவிட நாடு திலகம், திலகத்திலிருந்து கிளம்புகிற அத்திலக வாசனை உலகம் பூரா அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க சுத்தி சுத்தி வருது. எல்லா இடத்தையும் சுத்திட்டு வந்து திரும்பி டக்குன்னு உட்கார்ந்து ஒரு தமிழ் தாயாக உருவெடுக்கிறது. எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் விஸ்வரூப காட்சி தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன்னா, இதை விட ஒரு பாட்டு வேணுமா? இதை விட ஒரு காட்சி அமைப்பு வேணுமா? காங்கிரீட்டா ஒரு ஒரு அப்ஸ்கியூரா இருக்கிறத காங்கிரீட் ஆக்கி, காங்கிரீட்டா இருக்கிறத அப்ஸ்கியூர் ஆக்கி எவ்வளவு பெரிய வித்தைகளை விந்தைகளை ஒரு கவிதை செய்திருக்கிறது என்று சொன்னால், இந்த காட்சியை யோசிக்க யோசிக்க சொல்ல சொல்ல நமக்கு மனமும், அதான் சொன்னாங்க, உடலையும் உளத்தையும் சரி செய்வதுதான் இலக்கியம். அந்த இப்ப சொன்னார்ல, இப்ப ஜெயசீலன் பேசிட்டு போகும்போது சொன்னார்ல, ஒண்ணு தன்னம்பிக்கை புத்தகம் வைக்கிறது, இல்லைன்னா சமையல் புத்தகம் வைக்கிறது. இது உடலையும் உள்ளத்தையும் சம சமம் செய்வது. அப்படி பார்க்கும்போது ஒரு கவிதை கருத்தோடு இருக்க வேண்டும், இல்லை என்றால் அது வந்து அது யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கருத்தோடு இருப்பது நல்ல கற்பனை வளத்தோடு சேர்ந்தால்தான் அது பேரிலக்கியமாக உருவாகும், நமக்கு பேரின்பத்தை நல நல்கும். இலக்கியம் என்பது ஒரு நல்ல மகிழ்ச்சியையும் ஒரு
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.